ஏழை மாணவர்கள் வங்கிகளில் பெற்ற கல்விக் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்புடையதா என்று பொதுமக்களிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு News7 தமிழுக்கு பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
மாணவர்களுடைய கல்வி கடனை வந்து கண்டிப்பாக வந்து தள்ளுபடி பண்ணணும். ஏன்னாக்கா எல்லா மாணவர்களுமே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதுனால, பொருளாதார சூழ்நிலை ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால தான் வங்கியில் போய்ட்டு கடன் வாங்குறான். அதனால் வந்து விவசாய கடன் எந்த அளவுக்கு தள்ளுபடி பண்ணுறாங்களோ அதே மாதிரி மாணவருடைய கடனை கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணணும்.
நீங்கள் கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுறதுன்றது பாசிபிலிட்டி என்ன தெரியல. ஆனால் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் வேணால் தள்ளுபடி பண்ணலாம். நீங்கள் வந்து ஏன்னா இப்போ வந்து வேலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வேலை செக்யூர், ஜாப் செக்யூர் இருந்தால் தான் அவங்க பண்ண முடியும். ஜாப் செக்யூரே இல்லை, என்கிட்ட வேலையும் இல்லை, நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டேன்னா எப்படி நான் வந்து பே பண்ண முடியும் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஜாப் அஷூரன்ஸ் பண்ணுங்கள் கவர்மெண்ட் மூலியமாக. நீங்கள் அதை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் கல்வி கடன் கட்டலையா தாராளமாக அது கேள்வி கேட்கலாம். எங்கள்கிட்ட வேலையே இல்லாத பட்சத்தில் நாங்கள் எங்கேருந்து கட்டுவோம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ரெண்டு ரத்து பண்ணணும் சார். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 12 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. அப்போ 12 லட்சம் பேருக்கு வேலை இல்லை. படித்தவங்க 12 லட்சம் பேர் இருக்காங்க, 12 லட்சத்துக்கு வேலை இல்லை. வேலை அவங்க எப்படி சார் பணம் கட்டுவாங்க? நீங்கள் சொல்லுங்கள், வேலை இல்லாத எப்படி பணம் கட்டுவாங்க? அப்போ கண்டிப்பாக கல்வி கட்டணம் வந்து ரத்து பண்ணணும் சார்.
ஃபஸ்ட்டு படிப்புக்கும் நம்ம கடன் வாங்கி தான் வரோம். ரெண்டாவது வேலைக்குனாலும் டெபாசிட் அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் கூட கொண்டு வராங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பேர் வந்து பணக்காரங்க, பணம் இருக்கிறவங்களே கடன் வாங்கிட்டு அதையும் கட்டாமல் போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் பணம் இல்லாதவங்க தானே, அப்படிங்கிறப்போ நம்ம நாட்டு மக்களுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா?
இப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜ் மூலமாக தான் நிறைய பேர் கல்வி கடன் வாங்குறாங்க. அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஃபீஸ் இப்போ வச்சாலும் இப்படி இப்போதைக்கு வந்து 3 லட்சம் ஆயிடுது. அது இல்லாமல் புக்கு அந்த செலவு போக்குவரத்து செலவு அப்படியே ஒரு 6 லட்சம் ஆயிடுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து கல்வி கடன் 3 லட்சம் தான் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கிறதும் கிடையாது. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வேலையை கிடைச்சாலும் 5000லேருந்து 10,000 கூட தான் சேலரி வந்து கிடைக்கிது அவங்களுக்கு. அந்த சேலரி வச்சு அவங்களால கல்வி கடன் கட்ட முடியாது. இப்போ இருக்கிற நிலமையில குடும்பத்தையும் ரன் பண்ண முடியாது.
படிக்கிறவங்க யாருக்குமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. வேலை கிடைக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வேலை கிடைச்சா தான் அவங்களால கட்டவே முடியும். வேலையே கிடைக்காதப்ப எப்படி கட்ட முடியும் பணம்? அதனால் கண்டிப்பாக கல்வி கடனை தள்ளுபடி பண்ணி ஆகணும்.
கல்வி கடன் எதுக்கு வாங்குறாங்க? ஃபீஸ் அதிகமாக்கி தானே வாங்குறாங்க. அதுக்கு வந்து அந்த ஃபீஸை குறைக்கிற போல் இன்ஜினியரிங் காலேஜ்லாம் கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணி நடத்த சொல்லுங்கள். அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டு போனால் ஃபீஸு கம்மியாகும். அப்படிங்கும்போது அவங்க அதிகம் வெளியில் கடன் வாங்க வேண்டிய நிலமை இருக்காது.